ஆட்டத்தை ஆரம்பித்த அமெரிக்கா, ஈரானால் சிக்கலில் இந்திய நிறுவனங்கள், லிஸ்ட் பெருசா போகுதே! ஷாக்! ஈரானுடன் எண்ணெய் விற்பனை மற்றும் இறக்குமதி வாணிபம் செய்ததாக கூறப்படும் இந்திய தொழிலதிபர்கள் உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் மீது கடுமையான பொருளாதார தடையை அமெரிக்கா விதித்துள்ளது. அமெரிக்க உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பில், ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்தி வருவது, இஸ்ரேல் மீது தாக்குதல்களை ஆதரிப்பது ஆகியவை உலக அமைதிக்கு ஆபத்தானவை என கூறி, அதனை ஆதரிக்கும் அல்லது அதனுடன் வாணிபம் செய்யும் நிறுவனங்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையின் காரணமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்ள முடியாது. மேலும் அவர்களின் நிறுவனங்கள் அமெரிக்க நிறுவனங்களுடன் எந்த வகையான வணிக உறவுகளும் வைத்திருக்க முடியாது. இந்த நடவடிக்கையின் தாக்கம் இந்தியாவிலும் உணரப்படும் வகையில் உள்ளது. ஏனெனில் அமெரிக்காவின் இந்த புதிய தடையில் 8 இந்திய தொழிலதிபர்கள் மற்றும் பல நிறுவனங்கள் பெயர் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக இண்டிசோல் மார்க்கெட்டிங் பிரைவேட் லிமிடெட் மற்றும் அதன் உரிமையாளர் நிதி உன்மேஷ் பட், சிமோவிக் பிரைவேட் லிமிடெட் நிறுவன உரிமையாளர் Piyush Maganlal Javiya, Haresh petro chemical private limited நிறுவன நிர்வாகிகள் கம்லா கனையாலால் கசட், குணால் கனையாலால் கசட் மற்றும் Poonam Kasat, Vega Star Ship Management Private Limited உரிமையாளர் சோனியா ஸ்ரேஷ்டா ஆகியோர் பட்டியல் இடம்பெற்றுள்ளனர். அதோடு மார்ஷல் ஐஸ்லாண்ட்ஸ் நாட்டைச் சேர்ந்த போர்டா ஷிப்பிங் மற்றும் ஏவி லைன்ஸ் கப்பல் நிறுவனங்களும் தடைப்பட்டுள்ளன. இந்த நிறுவனங்களின் உரிமையாளர்கள் வருண் புலா மற்றும் ஐயப்பன் ராஜா என அமெரிக்கா வெளியிட்ட பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்தியாவைச் சேர்ந்த PK Sales Corporation, CJ Shah and Co, Modi Chem, Parichem Resource, Shiv Texchem போன்ற நிறுவனங்களும் ஈரானுடன் திரவ பெட்ரோலியம் எரிவாயு மற்றும் பெட்ரோலியம் பொருட்கள் விற்பனை தொடர்பில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை உலக சந்தையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளது. ஏற்கனவே ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா பல பொருளாதார தடைகள் விதித்து வருகிறது. இப்போது இந்திய நிறுவனங்களும் அந்த பட்டியலில் இணைக்கப்பட்டிருப்பது இந்தியா அமெரிக்கா உறவுகளில் சற்று பதற்றத்தை ஏற்படுத்தும் என சர்வதேச வட்டாரங்கள் கருத்து தெரிவிக்கின்றன. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்திய பின்னரும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கி வந்தது. இதனால் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ட்ரம்ப் நிர்வாகம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் துணிகள், எஃகு மற்றும் உணவுப் பொருட்களுக்கு 50% வரி விதித்தது. ஆனால் அதே சமயம் இந்தியாவின் அண்டை நாடான சீனாவும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கிக் கொண்டிருந்தது. சீனாவை எதிர்த்து எந்த கடுமையான நடவடிக்கையும் எடுக்காத அமெரிக்கா இந்தியாவை மட்டும் குறிவைத்தது பாகுபாடான அணுகுமுறை என விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது சீனாவுக்கு எதிராக 100% வரியை விதித்துள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தன்னுடைய ஈரானுடன் வர்த்தகம் செய்ததாக இந்திய தொழில் நிறுவனங்களுக்கும் தற்போது தடை விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.